அனைவருக்கும் விசாகா சேனலின் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அகத்தியர் அருளிய முருகன் மந்திரம். அகத்தியர் முருகனை பற்றி நிறைய பாடியிருக்காரு. அதில் மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரம் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மந்திரத்தை ஜபித்தால் என்ன பலன் அப்படின்னு பார்க்கலாம். இந்த மந்திரத்தை 27 முறை, 54 முறை, 108 முறை என்று உங்களுக்கு முடிஞ்ச மாதிரி அந்த எண்ணிக்கையில் நீங்கள் ஜபிக்கலாம். இதை நீங்கள் தொடர்ந்து ஜபிச்சு வந்தீங்கன்னா குரு பகவான் அருள் கிடைக்கும், செவ்வாய் தோஷம் படிப்படியாக விலகும். அதோடு இல்லாமல் நம்ம நாவில் வரும் ஒவ்வொரு வார்த்தையுமே தெய்வ வாக்காக மற்றவங்களுக்கு தெரியும். சமுதாயத்தில் நல்ல மரியாதையும் மதிப்பும் நமக்கு கிடைக்கும். நம்ம நிலைமை படிப்படியாக முன்னேறும், முன்னேற்றம் கிடைக்கும். நம்முடைய வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி நம்ம போவோம். அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். மந்திரம் இதோ: ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே, சண்முகனே, சடாச்சரனே, என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க, ஓம் ஹைம் கிரீம் வேல் காக்க சுவாக அப்படிங்கிற மந்திரத்தை தொடர்ந்து பாராயணம் பண்ணி பாருங்கள். வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைப்பது உறுதி. நம்புங்கள், நல்லதே நடக்கும்.